ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். புதானுராதா புண்ணிய கால மகிமை, அன்று செய்ய வேண்டியவை ஆகியவை பற்றி இந்த பதிவில் காண்போம். ஒரு சில நாட்களும் நட்சத்திரமும் சேரும்போது கிடைத்தற்கரிய யோக நாட்களாகவும் புண்ணிய காலமாகவும் அமையும். புதன்கிழமையும் அனுஷ நட்சத்திரமும் ஒன்று சேரும் நாளே புதானுராதா புண்ணிய காலம் எனப்படுகிறது. இன்று செய்யப்படும் நற்காரியங்கள் அனைத்தும் பற்பல மடங்கு அதிகமான பலனை தரும். புதன்கிழமைக்கு உரிய தேவதை மகாவிஷ்ணு. இந்நாளில் மகாவிஷ்ணுவை வழிபடுவது சிறப்பாகும். இவ்வாறு ஸ்ரீ மகாவிஷ்ணுவை பூஜிப்பதால் கல்வி அறிவு மேம்படும், செல்வ சேர்க்கை உண்டாகும். இந்நாளில் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் பிரீத்திக்காக தயிர் சாதத்தை ஊறுகாயுடன் ஆழ்வார்கள் சந்நிதியில் தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு விநியோகம் செய்தால் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அருளால் சிறந்த கல்வி அறிவு உண்டாகும். மேலும் சனி கிரகத்தினால் ஏற்படும் கெடு பலன்கள் விலகி நீண்ட ஆயுள் மற்றும் ஆரோக்கியம் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் இனிதே நடைபெறும். இன்றைய தினத்தில் செய்யப்படும் நற்செயல்கள் பல மடங்கு பலனை தரும் என்பதால் தானம், ஜபம், பாராயணம் செய்வதால் பன்மடங்கு புண்ணியம் கிடைக்கும். குறிப்பாக ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கு உரிய தினம் என்ற போதிலும் அம்பாளை வழிபடவும் உகந்த நாளாக போற்றப்படுகிறது. இன்றைய தினம் ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், ஸ்ரீ லக்ஷ்மி சஹஸ்ரநாமம், ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி ஆகியவற்றில் உங்களால் இயன்றதை பாராயணம் செய்து பரிபூர்ண பன்மடங்கு புண்ணிய பலனை பெறுவோம். மேலும் இது போன்ற விசேஷமான புண்ணிய காலத்தை நாம் அறிந்து கொண்டு உரியவற்றை செய்து மிக சிறந்த பலன்களை அடைவோம்.